முதலில் மனிதன் தன்னுடைய மிருக உணர்வை போக்க முயல வேண்டும். பின் தெய்வமாக உயர வழி தேட வேண்டும். நம் வீட்டு குழந்தைகளுக்கு சிறுவயது முதல் நல்ல பண்புகளான தர்மம், ஒழுக்கம், பக்தி, ஞானம் முதலியவற்றை கடைபிடிக்க வழிகாட்ட வேண்டும். உண்மையாய் இருப்பவர் கடவுள் மட்டும்தான். அவரது திருவடிகளை பிடித்து கொண்டு விட்டால் வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சி நிலைக்கும். நம் துன்பம் அனைத்திற்கும் மூல காரணமான ஆசையை வேறறுத்து விட்டால் மன நிம்மதிக்கு குறைவிருக்காது. வாழ்வில் எந்தவித பாவமும் செய்யாதவன் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. அவன் முகத்தில் பிரகாசம் ஜொலித்து கொண்டிருக்கும். தாரகம் என்றால் பாவங்களை பொசுக்கி மேலே போவது என்று பொருள். ராமநாமத்தை தாரக மந்திரம் என்று சொல்வார்கள். ராமா என்று ஜெபித்தால் பாவம் அனைத்தும் தீரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.